அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனையர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இதை செய்தால் பல கோடி கிடைப்பது உறுதி. அப்படி இன்றைய நாள் என்ன நாள், இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாம இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆனி அமாவாசையாக அமைந்துள்ளது. சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும் நிகழ்வினை அமாவாசை நாள் என்கின்றோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் தாய் தொடர்பான உறவுக்கும் காரணமாக கருதப்படுகிறார். அதனால் இந்த இரு கிரகங்களும் நேருக்கு நேர் சந்திக்கும் நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால் பித்ருலோகத்தில் இருக்கும் அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியாவிட்டாலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இறைக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த அமாவாசையை பொறுத்த வரைக்கும் தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசியை பெறுவதற்குரிய நாளாக அமாவாசை மட்டுமே கருதப்படுகிறது. மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதே போல் அமாவாசை நாள் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்ற விதிமுறை உண்டு. மார்கழி அமாவாசை நாளில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், அவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளும் போது இந்த மார்கழி ஆனி அமாவாசையை பொறுத்த வரைக்கும் பக்தி செய்வதற்குரிய மிக உயர்வான மாதமாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஆனி மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் சிறப்புக்குரியதாகும். அதிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரதம் மற்றும் வழிபாட்டு நாட்களில் ஆனி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுகின்றன. பொதுவாகவே அமாவாசை என்பது முன்னோர்களின் வழிபாட்டிற்கு உரிய நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த ஆனி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு தனிச்சிறப்பு உண்டு. அதிலும் இந்த ஆண்டு வரும் ஆனி அமாவாசை முதல் அமாவாசையாகும். இந்த ஆனி அமாவாசையில் நம்முடைய முன்னோர்களுக்கு மட்டுமல்ல, அகால மரணம் அல்லாத துர்மரணம் அடைந்தவர்களுக்கு இந்த ஆனி அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, மார்க ஆனி அமாவாசையில் இருந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பல தலைமுறைக்கு இருக்கும் பித்ருதோஷம் நீங்கும். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ருதோஷம் நீங்குவதுடன் வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவை அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த ஆனி அமாவாசை நாள் அனுமனின் அவதார தினம் என்பதால இந்த நாளில் தான தர்மங்கள் செய்தால் சனி தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களையும் நீக்கும். ஜாதகத்தில் சந்திரனால் பாதிப்பு உள்ளவர்கள் மார்கழ இந்த ஆனி அமாவாசை நாளில் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடலாம் அல்லது சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட சந்திரனால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இப்படி பல சிறப்புகள் மிகுந்த ஆனி அமாவாசையில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் இந்த ஆனி அமாவாசையில் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் புனித நதிகளில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவை தானமாக வழங்க வேண்டும். இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவை செய்யலாம். அது மட்டுமில்லாமல் காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு உணவு அளிக்க வேண்டும். முன்னோர்களை நினைத்து அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்களை செய்ய வேண்டும். அது மட்டுமில்லாமல் அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சனி தோஷம் உள்ளிட்ட கிரக தோஷங்கள் விலகும். அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் செல்வ வளம் பெருகும், தடைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய நாளில் அனுமனை வழிபடுவதால் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படும் கேடு பலன்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் இன்றைய நாளில் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று பார்க்கும்போது சுபகாரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், தானியங்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். துக்க காரியங்களில் கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். முன்னோர் நம்மை காண வீட்டிற்கு வரும் நாள் என்பதால் வாசலில் கோலமிடுவது, சண்டையிடுவது, அமங்கலமான சொற்களை பேசுவது, கோபப்படுத்துவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும் என கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி அமாவாசையான இன்றைய தினத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பனிரெண்டில் சுக்கிரன் இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் புதன், அவரோடு தனக்காரகரான குரு, குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் விழுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் பல கிரகங்கள் சாதகமாகவே இருக்கின்றன. இதனால ரிஷபராசினியர்களுக்கு இந்த அமாவாசையான இன்றைய தினத்தில் முன்னோர்களை வழிபடுவதன் மூலமாக இவ்வளவு நாட்களாக பொருளாதாரத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களுக்கு சேமிப்பதற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆனி மாத அமாவாசை அமைஞ்சிருக்குதுங்க. இக்காலகட்ட கிரக நிலைகளை பார்க்கும்போது சிலருக்கு இடம் மாற்றமும் வீடு மாற்றமும் அமையிருக்குது. புதிதாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது அல்லது மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குருவோடு புதன் இணைந்திருக்கிறார். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும் அமைப்பு உண்டுங்க. தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு கை கொடுக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம் கிடைக்க இருக்குது. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ள சூரியன் இருப்பதால் அடிக்கடி மனக்கவலையும் குழப்பமும் ஏற்பட இருக்குதுங்க. மகிழ்ச்சியை மட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் தற்போது வெளிநாட்டு முயற்சியில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படுங்க. கூடுமான வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செயல்படாமல் பொறுமையாக நிதானமாக முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆனி அமாவாசையான இன்றைய தினத்துல முன்னோர்களை வழிபடுவதன் மூலமாக தடைபட்டு வந்த காரியங்கள் கூட சற்றென்று முடிவாகும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்திருப்பதால் கணவன் மனைவி உறவுகள்ல விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அதே போல் தாயினுடைய உடல் நலன்ல கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. சொத்துக்களில் வில்லங்கம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. வாங்கும் போதும் விற்கும் போதும் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனிய அமாவாசையான இன்றைய தினத்தில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மட்டுமில்லாமல் மகாலட்சுமியை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது.